சிராவயல் காந்தி ஆசிரம பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த ஜீவாவுக்கு அப்போது 20 வயதுதான் இருக்கும். அதற்கு முன்பே சாதி ஒழிப்பு நடவடிக்கைகளிலும் தேச சேவை இயக்கங்களிலும் தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்களிலும் பங்கேற்ற அனுபவத்துடன் விளங்கினார் ஜீவா. அத்தகைய வித்தியாசமான கொள்கைகளும் சிந்தனைகளும் அவருக்கு இயல்பாகவே அமைய பெற்றிருந்தன. 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாலும் ஆங்கில வழி கல்வியின் படித்திருந்த காரணத்தினாலும் செய்தித்தாள் மற்றும் புத்தகங்களை ஆழ்ந்து வாசிக்கிற பழக்கமுடையவராக விளங்கிய காரணத்தினாலும் காந்தியடிகள் நடத்திய யங் இண்டியா என்ற ஆங்கில இதழை தவறாமல் வாசித்து வந்தார் ஜீவா. ஒருமுறை காந்தியடிகள் யங் இண்டியா இதழில் எழுதிய கட்டுரையில் இந்தியா விடுதலை பெற்றால் சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்காதெனினும் வர்ணாசிரம தர்ம முறை நீடிக்கும் என்றும், பெண்ணடிமைத்தனம் இருக்காதெனினும் ஆண்களுக்கு பெண்கள் அடங்கித்தான் நடக்க வேண்டியிருக்கும் என்றும் அர்த்தம் தொனிக்கின்றாற் போன்ற ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இதை படித்து அதிர்ச்சியடைந்த ஜீவா அக்கருத்திற்கு மாற்றாக தனது கருத்தை ஒரு நீண்ட கடிதமாக காந்தியடிகளுக்கு எழுதி அனுப்பினார். இந்த சம்பவம் முடிந்து சில மாதங்கள் கழித்து காந்தியடிகள் காரைக்குடிக்கு வருகை புரிந்தார். காரைக்குடி நிகழ்ச்சியை முடித்த பிறகு சா. கணேசன், ராஜாஜி போன்றவர்களிடம் ஜீவானந்தம் என்பவரை சந்திக்க சிராவயல் என்ற ஊருக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். நீங்கள் அவசியம் சந்திக்க வேண்டும் என்றால் அவருக்கு சொல்லி அனுப்பி இங்கே அவர் வர தக்க ஏற்பாடுகளை செய்துவிடலாம் என்று காந்தியடிகளிடம் காரைக்குடி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பதில் கூறினர். இல்லை இல்லை, அவரை அவர் இருக்கும் சிராவயல் சென்றுதான் சந்திக்க வேண்டும் என்று காந்தியடிகள் வலியுறுத்த காந்தியடிகளை சிராவயலுக்கு அழைத்துச் சென்றனர். ஜீவா ஏற்கனவே யங் இந்தியா இதழில் காந்தியடிகள் எழுதிய கட்டுரைக்கு மாற்று கருத்தை பதிவு செய்யும் நோக்கத்தோடு எழுதிய கடிதத்திற்கே காந்தியடிகள் ஜீவாவின் கருத்து குறித்து தான் யோசிப்பதாகவும் தமிழகம் வருகிறபோது சந்திக்கலாம் என்றும் ஜீவாவுக்கு பதில் எழுதியிருந்தார். ஜீவா அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவரால் அவ்வாறெல்லாம் வர இயலாது, மரியாதைக்காக அவ்வாறு காந்தியடிகள் எழுதியிருக்கிறார் என்றே ஜீவா கருதியிருந்தார். காந்தியடிகள் நேராக சிராவயல் காந்தி ஆசிரம பள்ளிக்கு வந்து சேர்ந்து விட்டார். எவ்வளவு பெரிய மனிதர், இக்குக்கிராமத்திற்கு அதுவும் எம்மை சந்திக்க வந்துள்ளார் என்று காந்தியடிகளை பார்த்து ஜீவா மலைக்க, இவ்வளவு இளைஞரா நம்மை இந்த அளவுக்கு சிந்திக்க வைத்தார் என்று ஜீவாவை பார்த்து காந்தியடிகள் வியக்க, இந்த காட்சியே பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் அங்குள்ள அனைவருக்கும் உருவாக்கியது. தன் பெயரில் இயங்கும் ஆசிரமத்தையும் ஆசிரமத்தின் சார்பில் நடைபெறும் பள்ளியையும் பொறுமையாக சுற்றி பார்த்தார் காந்தியடிகள்.
ஜீவா அந்த பகுதியின் தலித் மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதில் மிகவும் முனைப்பு காட்டினார். அங்குள்ள தலித் மக்களின் குழந்தைகளுக்கு வைக்கப்பட்டிருந்த பெயர்களையெல்லாம் மாற்றி நல்ல தமிழ் பெயர்களாகவும் அழகான அழைப்பதற்கே மகிழ்ச்சியூட்டும் வகையிலான பெயர்களாகவும் மாற்றி அமைப்பதற்கு மிகவும் முயற்சி எடுத்திருந்தார் ஜீவா. தீண்டாமை கருத்துக்களுக்கு எதிராக தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு அப்பகுதியில் ஓரளவு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தார் ஜீவா. அனைத்திற்கும் காந்தியடிகள் மீது கொண்டிருந்த பற்றும் நம்பிக்கையும் அவருக்கு இயல்பாக அமையப்பெற்ற சமத்துவ கொள்கையின் மீது இருந்த உறுதியும் தான் காரணமாக விளங்கியது. ஆசிரமத்தை சுற்றி பார்த்த பிறகும் ஜீவாவிடம் பேசி பார்த்த பிறகும் காந்தியடிகள் ஜீவாவை பார்த்து, உங்களுக்கு என்ன சொத்து இருக்கிறது என்று கேட்டார். இந்தியாதான் எனது சொத்து என்று அழுத்தமான பதிலளித்தார் ஜீவா. இந்த பதிலை கேட்டு பரவசப்பட்ட காந்தியடிகள், இல்லை இல்லை, நீங்கள்தான் இந்தியாவின் சொத்து என்று ஜீவாவை பாராட்டிவிட்டு விடைபெற்றார். இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு ஓராயிரம் பாடங்களை புகட்டுகின்றன. இளம் வயதிலிருந்தே ஆழமான கொள்கை பற்றாளராக வளர்ந்த இளைஞரை பார்க்கின்றோம். அந்த இளைஞரின் கடிதம் மூலம் வெளிப்பட்ட கருத்திற்கு மதிப்பளித்த மகத்தான விரிந்த விசாலமான ஜனநாயக உள்ளம் படைத்த மாபெரும் தேசத்தின் உச்சகட்ட தலைவரின் நேர்மையை தரிசிக்கின்றோம். ஆம், ஜீவா போன்ற தேசத்தின் சொத்தை தேடி தேடி கண்டுபிடித்து சேகரித்து அவர்களை மேலும் மேலும் தேசத் தொண்டாற்ற வைத்த தேசத்தின் மகத்தான மகத்துவமிக்க தந்தைதான் மகாத்மா காந்தியடிகள்.